அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் அதே நேரத்தில் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாமா? அந்த அன்னைக்கு காலையிலே பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் ரெண்டுமே செஞ்சு ஹஸ்பண்டுக்கும் கொடுத்து அனுப்பியாச்சு, எனக்குமே இருக்குது. ஸோ இனிமேல் கிச்சன் பக்கம் போகிறதா இருந்தால் கண்டிப்பாக சமைக்கிறதுக்கு இல்லை, இதோட நைட்டுக்கு தான் சமையல் வேலை. ஆனால் நம்ம இருந்தாலும் கிச்சன் பக்கம் போகணும். இந்த பாத்திரம் கழுவுறது மற்ற மற்ற வேலைகள்லாம் இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11, 11:30க்குள்ளே பார்த்திங்கன்னா என்னுடைய வீட்டு வேலைகள் மொத்தத்தையும் முடிச்சிடுவேங்க. வீடு பெருக்கிறது, வீடு துடைக்கிறது, கிச்சன் நீட் பண்ணுறது, கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணுறது, அப்புறம் பாத்திரம் விளக்குறது, துணி துவைக்கிறது, அதை காய வைக்கிறது அப்படின்ட்டு ஒரு 11, 11:30க்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிடுவேன். அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு 1 மணிக்கெல்லாம் டான் சாப்பிட்டுடுவேன். ஏன்னா சமைச்சு தான் வச்சுட்டோம், எதுக்கு லேட் பண்ணணும்? ஸோ நான் சாப்பிட்டுடுவேங்க. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இருக்கிற நேரத்தில் தூங்க மாட்டேன். என்ன தான் காலையில் எந்திரிச்சாலும் நான் பகலில் தூங்க மாட்டேங்க. ஏன்னா அதுவே நம்மளுக்கு பழக்கமாயிடும். ஸோ நைட்டில் தூக்கம் வராது. அதனால் பகலில் தூங்க மாட்டேன். சாப்பிட்ட உடனே ஒரு அரை மணி நேரம் அப்படியே உட்காந்துட்ருப்பேன். அதுக்கு மேலே உட்காரக்கூடாது அப்படின்ட்டு. வீட்டில் தான் 1000 வேலை இருக்கும்ல, எதையாச்சும் தூக்கி அங்கே வைக்கிறது, இதை தூக்கி அங்கே வைக்கிறது, ஏதாச்சும் துடைக்கிறது, உருட்டுறது அப்படின்ட்டு அதுதான் பண்ணிகிட்ருப்பேன். அன்றைக்கும் பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் லஞ்சு முடிச்சுட்டு ஒரு சைடு இருக்க கவுண்டர் டாப்பு, அதுக்கு மேலே இருக்க டைல்ஸு எல்லாத்தையும் ஈர துணியை வச்சு தொடச்சிட்டு, அங்கே இருக்க ரேக்கு எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி காய வச்சுட்டு, அதுக்குள்ளே இருக்க மசாலா பாக்ஸ் எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி காய வச்சு அதுலேயும் பார்த்திங்கன்னா ஃபில் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டேன். அந்த அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஈவினிங் ஃபுல்லாக இந்த மாதிரி தான் போச்சு. ஸோ உங்களுக்கும் இந்த வீடியோ பார்க்கும்போது கையெல்லாம் பார்த்திங்கன்னா பரப்பர நம நம அப்படி தான் இருக்கும். ஏதாச்சும் என்ன எடுத்து துடைக்கலாம், வாஷ் பண்ணலாம், க்ளீன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியே தோணும். கண்டிப்பாக மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு கமெண்ட் வந்திருந்தது. நிஷா அப்படின்ற ஐடியிலேருந்து ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. என்னால் மார்னிங் 5 o'clock கூட எழும்ப முடியல சிஸ்டர், தூங்கிடுறேன், 10 மணிக்கு எழும்புறேன், எனக்கு டைம் மேனேஜ்மெண்ட் சொல்லுங்கள் சிஸ் ப்ளீஸ் அப்படின்ட்டு. அவங்களுடைய தமிழ் ரொம்ப அழகாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஓகே சிஸ், நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு ஏதாச்சும் ஒரு கமிட்மெண்ட் இருக்கணும், நமக்கு ஏதாச்சும் ஒரு அவசியம் இருக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நம்ம அடித்து பிடிச்சி எந்திரிப்போம். இப்போ நமக்கு சமையல் வேலை இருக்குது, சமைச்சு கொடுத்து அனுப்பணும் அப்படின்னும் போதும் நம்ம அடித்து பிடிச்சி எந்திரிப்போம். அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு கமிட்மெண்ட் நம்ம வச்சுக்கிறது நல்லது. உங்களுக்கு சமையல் வேலை இருந்ததுன்னா சீக்கிரமாக எந்திரிச்சு நம்ம சமைச்சு கொடுத்து அனுப்பணும் அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு சமையல் வேலை இல்லை அப்படின்னா ஏதாச்சும் ஒரு கமிட்மெண்ட்டை நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க.
அப்போது அவசியம் அப்படின்ட்டு நீங்கள் உணர்ந்து எந்திரிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நைட்டில் நம்ம எவ்வளோ லேட்டாக தூங்குகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் காலையிலையும் நம்ம லேட்டாக எந்திரிப்போம். ஸோ நைட்டில் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக ஒரு 9, 9:30க்குள்ளே ஃபோனை தூக்கி வச்சுட்டு 10, 10:30க்குள்ளே தூங்க முயற்சி பண்ணணும், தூங்கிடணும். அப்போ தான் காலையில் நம்மளால் சீக்கிரமாக எந்திரிக்கிறதுக்கு அதுவே பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ சீக்கிரமாக தூங்கி சீக்கிரமாக எந்திரிக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இப்போ நான் சொல்கிற இந்த விஷயம் ரொம்ப சின்னதாக சில்லியாக கூட உங்களுக்கு தோணலாம், பட் ரொம்ப பவர்ஃபுல்லானதுங்க. நைட்டில் நம்ம அலாரம் 1க்கு 2ஆக செட் பண்ணி வச்சுட்டு தூங்கினாலும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம மனசுக்குள்ளே இல்லை வாய் விட்டு நான் காலையில் 5 மணிக்கு எந்திரிப்பேன், அலாரம் அடித்த உடனே நான் எந்திரிப்பேன், எந்திரிச்சு சமைப்பேன், நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன், என்னுடைய டேவை ரிலாக்ஸாக ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிகிட்டே இருக்கணும். சொல்லிட்டு படுத்தோம் அப்படின்னா நல்லதுங்க. நம்மளுக்கு அதுவே பார்த்திங்கன்னா ஆழ் மனசில் பதிஞ்சிடும். நம்ம டெய்லியும் ஒரே விஷயத்தை கேட்கும்போது ஒரே விஷயத்தை நினச்சிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது நம்ம ஆழ் மனசுலேயும் பதிஞ்சிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அலாரமே அடிக்கலைன்னா கூட நம்ம மனசே அலாரம் அடித்த மாதிரி ஒரு மாதிரி டிஸ்டர்ப் பண்ணி நம்மளை எந்திரிக்க முயற்சி பண்ணும். நான் இதை நிறைய தடவை ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸோ நைட்டில் இந்த மாதிரி சொல்லிட்டு தூங்குங்க, அது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு கமிட்மெண்ட் வச்சுக்கிறது நல்லதுன்னு சொல்லியிருந்தேன்ல. உதாரணத்துக்கு சமையல் நான் செஞ்சு கொடுத்து அனுப்பணும் அப்படின்றது. அப்படி இல்லாத பட்சத்தில் நான் 5 மணிக்கு அலாரம் அடித்து எந்திரிச்சு நான் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நான் நமாஸ் படிப்பேன் 5:30 மணிக்கு, நான் என் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணுவேன், நான் பேசுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு தாட்டை வச்சுக்கோங்க, ஒரு கமிட்மெண்ட்டை வச்சுக்கோங்க. அப்போது நீங்கள் டெய்லியும் இதே மாதிரி பண்ணும்போதும் அதுவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகிடும். ஒரு நாள் நீங்கள் அசந்து தூங்கிட்டாலும் ஐயோ நம்ம இன்றைக்கி ஏதோ ஒன்று தப்பு பண்ணிட்டோமே அப்படின்ற மாதிரி உங்கள் உள் மனசே உங்களை கேள்வி கேட்கும். ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு கமிட்மெண்ட்டை வச்சுக்கோங்க. ஸோ 5:30 மணிக்கு எந்திரிக்கிறீங்களா, ஃப்ரெஷ்அப் ஆகிட்டிங்களா, நீங்கள் நமாஸோ இல்லை உங்கள் கடவுள்கிட்டயோ வேண்டிக்கோங்க. அப்படியே கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிகிட்டே உங்கள் டேவை ஸ்டார்ட் பண்ணுங்கள், நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 6:30 ஆகிடுமா, அதுக்கே 6:30 ஒரு 7 போல் பார்த்திங்கன்னா நல்லா சன்ரைஸை பார்த்து அதில் ஒரு 10-15 நிமிஷம் 20 நிமிஷம் நல்லா வாக்கிங் போங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்கள். எதுக்காக அப்படின்னு பார்த்திங்கன்னா என் உடம்புல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் ஹெல்த்தியாக தான் இருக்கேன், நான் எதுக்கு வாக்கிங் போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் ஒரு 10 மணி வரைக்கும் தூங்கிட்டே பழகிட்டோமா, அப்போ காலையில் 5 மணிக்கு அலாரம் வச்சு எந்திரிச்சாலும் நான் ஐயோ போய் படுத்துடலாமா தூங்கிடலாமா அப்படின்ற மாதிரியே நம்மளுக்கு உடம்பு சொல்லும். ஏன்னா நம்மளுடைய மனசில் அந்த மாதிரி பதிஞ்சிடுச்சு. ஸோ நம்ம கொஞ்ச நேரம் வாக்கிங் போயிட்டு வந்தோம் அப்படின்னா, நம்ம வெளியில் போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு மனசு வந்து அப்படியே தெளிவாயிடும். நம்ம கண்ணுமே பார்த்திங்கன்னா நல்லா விரிஞ்சு நல்லா தெளிவான ஒரு மனநிலையை ஒரு நம்மளுக்கு கொடுத்துடும். ஸோ உடம்புமே பார்த்திங்கன்னா ஆக்டிவாகிடும், மனசும் பார்த்திங்கன்னா தெளிவாக மாறிடும். ஸோ ஒரு 10-15 நிமிஷம் நம்ம வாக்கிங் போகிறதுல தப்பு கிடையாது. நம்ம டயர்டும் ஆகிடுவோம், ஸோ நம்ம ஆக்டிவாகவும் ஆகிடுவோம்.
இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வாக்கிங்லாம் போயிட்டு வந்தாச்சா, எப்படியும் ஒரு 7:30 8 ஆயிடுமா. போயிட்டு வந்தது உடனே முதல்ல போயிட்டு குளிச்சிடுங்க. இதெல்லாம் ஒரு ரொட்டீனாக நம்ம பண்ணும்போது நம்மளுடைய மைண்டும் சரி உடம்பும் சரி அந்த சோம்பேறித்தனம், அந்த மந்தத்தனம், அந்த கலக்கத்தனமாக இருந்தோம்ல இவ்வளோ நாள், அதை வந்து பார்த்திங்கன்னா முதல்ல அவாய்ட் பண்ணிடும். இதெல்லாம் நம்ம பண்ணும்போது சின்ன சின்ன விஷயமாக தான் தோணும். பட் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வரும்போது உடம்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரிஸ்காக நல்லா ஆக்டிவாக மாறும். குளிச்சுட்டு வந்துட்டீங்க அப்படின்னாலே நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க. அப்புறம் தூக்கம் அது இது எல்லாமே பறந்து போயிடுங்க. உங்களுக்கு சமையல் வேலை இல்லை அப்படின்னும் போது இதையெல்லாம் நீங்கள் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். இதையெல்லாம் ஒரு கமிட்மெண்ட்டாக வச்சுக்கலாம். குளித்து முடிச்சாச்சு, இப்போ நல்லாவே ஃப்ரெஷ் ஆகிட்ருப்பீங்க. அப்புறம் என்ன சமைக்கிறது பிரேக்ஃபாஸ்ட்டுக்குன்ட்டு யோசிச்சும் நம்ம சமைக்கிறதுக்கே 8:30 ஆகிடுமா. சமைச்சு முடித்து ஒரு 9, 9:30க்குள்ளே சாப்பிட்டுடுங்க. இது வரைக்கும் நீங்கள் 10 மணிக்கு தான் எந்திரிச்சு என்ன யோசிக்கணும் அப்படின்ட்டு சமைக்கவே ஆரம்பிப்பீங்க. அப்படியே உங்கள் ரொட்டீனே லேட் லேட்டாக பரபரப்பாக போயிட்டுருக்கும், ரிலாக்ஸே இல்லாமல் இருக்கும். 10 மணி வரைக்கும் தூங்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு நல்லா தூங்கி எந்திரிச்சேன்ப்பா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் ரொட்டீன் பார்த்திங்கன்னா படபடப்பாக பரபரப்பாக போய்கிட்டு இருக்கும். ஸோ நீங்கள் காலையில் எந்திரிச்சிங்கன்னா ரிலாக்ஸாக போகலாம். கரெக்ட் டைமுக்கு நீங்கள் சாப்பிடவும் செய்யலாம். பிரேக்ஃபாஸ்ட் 9:30 மணிக்குள்ளே முடிச்சிட்டிங்களா, அப்புறம் இருந்த பாத்திரம் அதையெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடு துடைக்கிறது, நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா துணி துவைக்கிறது, அந்த மாதிரி சில வேலைகள் இல்லை ரிலாக்ஸ் பண்ணுறது, அதையெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் ஒரு 11, 11:30 போல் நம்மளுடைய லன்ச் ரொட்டீனை ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா 1, 1:30க்குள்ளே முடிச்சிடும். லஞ்சுமே கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்டுடலாம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கடுத்து ஒரு 4:30 மணி வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கான நேரம்தான், கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருக்கலாம். ஆனால் அந்த நேரத்தில் ஃப்ரீயாக இருக்கிறேன்ட்டு தூங்கிடாதீங்க. ஏன்னா பகலில் தூங்கிட்டீங்க அப்படின்னா நைட்டில் கண்டிப்பாக சீக்கிரமாக தூக்கம் வராது. அப்போ காலையில் நல்லா தூங்கிடுவோம். ஸோ பகலில் தூங்காதீங்க. அதுக்கு பதிலாக வீட்டில் ஏதாச்சும் எடுத்து உருட்டிகிட்டு இருக்கிறது, க்ளீன் பண்ணுறது, ஆர்கனைஸ் பண்ணுறது அப்படின்ட்டு வீட்டு வேலைகளை பார்க்கலாம். இல்லை அப்படின்னா வெளியில் போயிட்டு நம்ம ஏதாச்சும் திங்ஸ் வாங்கிட்டு வர்றது வீட்டுக்கு, இல்லைனா ஷாப்பிங் போகிறது, அந்த மாதிரி ஏதாச்சும் வெளி வேலைகளை பார்க்கலாம். எதுக்காக அப்படின்னா நம்ம இது வரைக்கும் 10 மணி வரைக்கும் தூங்கிட்டோமா, அப்படி இருக்கும்போது நம்ம சீக்கிரமாக எந்திரிக்கணும். அப்போனா சீக்கிரமாக தூங்கணும். அப்போ நம்மளுக்கு நைட்டில் சீக்கிரமாக தூங்கணும் அப்படின்னா நம்ம பகல் ஃபுல்லாக நம்ம உடம்பு நல்லா உழைச்சிருக்கணும், நல்லா களைச்சி இருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் நம்மளுக்கு நைட்டில் நல்லா அடித்து போட்ட மாதிரி தூக்கம் வரும், அதுவும் சீக்கிரமாக தூக்கம் வரும். அப்போது நம்ம பகல் பூரா நல்லா நம்ம வந்து வேலை செய்யணும், நம்ம உடம்பை நல்லா நம்ம டயர்டாக்கி உழைச்சி வச்சுருக்கணும்.
இந்த மாதிரி நீங்கள் வேலையை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நைட்டில் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக தூங்கிடுவீங்க. ஸோ இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் சின்ன விஷயந்தாங்க. பட் ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண உங்கள் உடம்பு பார்த்திங்கன்னா அந்த ரொட்டீனை அக்செப்ட் பண்ணிடும். எந்திரிக்க முடியல அப்படின்னே சொல்ல முடியாது. நைட்டில் சீக்கிரமாக தூங்கலாம், பகலில் சீக்கிரமாக எந்திரிக்கலாம். இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் சக்ஸஸ் ஆகும். உங்களுடைய ரொட்டீனும் பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகிடும். அதனால் பார்த்திங்கன்னா உங்கள் உடம்புமே ஆக்டிவாக நல்லா பிரிஸ்காக இருக்கும். ஸோ முதல்ல பார்த்திங்கன்னா நம்ம நல்லா தூங்கணும். அப்போ தான் நம்ம வந்து நல்லா சீக்கிரமாக எந்திரிக்க முடியும். அதுக்கு சீக்கிரமாக தூங்கணும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு கமிட்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சமைச்சு கொடுத்து அனுப்பணும், இல்லை நான் காலையில் எந்திரிச்சு ப்ரே பண்ணணும், நான் வாக்கிங் போகணும், இல்லை இந்த மாதிரி உங்கள் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி உங்கள் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு கமிட்மெண்ட்டை நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிவிட்டு நான் காலையில் 5:30 மணிக்கு எழுந்திரிச்சிட்டு 9:30 மணிக்குள்ளே நான் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிடுவேன், 1 மணிக்குள்ளே லஞ்சு முடிச்சிடுவேன், ஈவினிங் டைமில் ஏதாச்சும் ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடுவேன், நான் வாக்கிங் போவேன், வீட்டு வேலையை பார்ப்பேன், வீட்டை க்ளீனாக வச்சுப்பேன், நைட்லேயும் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக சமைச்சு சாப்பிட்டுட்டு சீக்கிரமாக தூங்கிடுவேன் அப்படின்ற மாதிரி. ஸோ நம்ம நைட்லேயுமே பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை முக்கியமாக ஃபாலோ பண்ணணும். அது என்ன அப்படின்னா எவ்வளோ சீக்கிரமாக நம்ம நைட்டில் சாப்பிட்டுறோமோ அவ்வளோ சீக்கிரமாக நம்மளுக்கு தூக்கம் வந்துடும். நம்ம ஒரு 8 மணிக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிட்டோன்னா 9, 9:30க்குள்ளே தூக்கம் வந்துடும். 1 மணி நேரம் தான் கேப்பு, நம்மளுக்கு தூக்கம் வந்துடும். நீங்கள் சாப்பிட்றதுக்கே 9:30 10 அப்படி ஆக்குனீங்கன்னா சீக்கிரமாக தூக்கம் வராது. ஸோ சீக்கிரமாக சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா, டின்னரை முடிச்சிட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக தூங்கிடுவீங்க. ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள் சிஸ்டர், கண்டிப்பாக உங்களாலேயும் முடியும். முதல்ல நம்மளால் முடியும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டை உங்களுக்குள்ளே க்ரியேட் பண்ணுங்கள். அப்புறம் நான் சொன்ன மாதிரி கமிட்மெண்ட்டை ஃபாலோ பண்ணுங்கள், கமிட்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் ஒன்று உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவங்களுக்கு மட்டும் இல்லை, பார்க்குற எல்லாருக்குமே கண்டிப்பாக இன்ஸ்பிரேஷனாக ஒரு மோட்டிவேஷ்னலாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். நமக்கு வந்து சமையல் வேலை எந்திரிச்சு நம்ம சமைக்கணும், அதுக்காக மட்டும்தான் நம்ம சீக்கிரமாக எந்திரிக்கணும்னு கிடையாதுங்க. நம்ம எப்போவுமே சீக்கிரமாக எந்திரிக்கிறது ஒரு நல்ல பழக்கம். அது நம்ம உடம்பையும் சரி, நம்ம வீட்டோட ஆரோக்கியத்தையும் சரி, அது நல்லாவே மேம்படுத்தும். ஸோ கண்டிப்பாக சீக்கிரமாக எந்திரிக்கணும். இதுவே எனக்கு லீவு நாளில் ஹஸ்பண்ட்க்கு லீவு அப்படின்னாலுமே பார்த்திங்கன்னா எனக்கு தூங்கணும் அப்படின்னு தான் நான் நைட்டில் நினச்சிட்டு தூங்குவேன். பட் காலையில் பார்த்திங்கன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் எந்திரிச்சிருவாங்களே, அவங்க வீடு வாசல்லாம் பெருக்கிடுவாங்களே, ஐயோ இன்றைக்கி தண்ணி சீக்கிரமாக விட்டுட்டு சீக்கிரமாக ஆஃப் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, நம்ம ஒரு வேளை லேட்டாக எழுந்திரிச்சிட்டு தண்ணி நின்று போச்சுன்னா அவ்வளோதான், தண்ணி பிடிக்காம போயிடுமே அப்படின்ற மாதிரி நிறைய மனசுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் எந்திரிச்ச உடனே அந்த கேட்டை திறந்துடணும், அதுவே பெரிய கமிட்மெண்ட் தான். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நான் வந்து மோட்ரு போட்டு தண்ணி பிடிச்சிடணும். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா எனக்குள்ளே எப்போவுமே இருக்க கமிட்மெண்ட். ஸோ ஹஸ்பண்டுக்கு லீவுன்னாலுமே நான் இதெல்லாம் மனசுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். ஸோ சீக்கிரமாக எழுந்திரிச்சிருவேன். பிடிச்சிருக்கோம் நம்புறேன்.